வீட்டுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா கூட்டிட்டு போய் சாப்பிட்றது மாதிரியோ அல்லது நாம ஃபேமிலியா போய் சாப்பிட்றது மாதிரியோ குளச்சல் Surroundingல நல்ல நான்வெஜ் family restaurant இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமா இருக்குது மக்களே. ஹலோ மக்களே, நான் உங்க Kanyakumari Cyril. ரீசெண்டாக நம்ம குளச்சல் அண்ணாச்சிலை ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய ஹோட்டல் முகமது அசீலுக்கு தான் போயிருந்தேன். இது ஒரு family restaurant. உள்ள என்ட்ரு ஆனதுமே சூப்பராக பிரியாணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி டின்ல வச்சிருந்தாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே அடிபொலியா இருந்தது. ஹாலில் இருந்து டிவி பார்த்துட்டு சாப்பிட்றது மாதிரி ஒரு ஆப்ஷனும், அதே மாதிரி ஓப்பன் வியூவில் இருந்து ரோடை பார்த்துட்டே சாப்பிட்றது மாதிரி ஒரு செக்ஷனும் சூப்பராக வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு போனதுமே ஒரு சூப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு மட்டன் சூப் ஆர்டர் பண்ணி ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு அடுத்தது டின்னரை தொடங்கினோம். டின்னருக்கு வந்து சிக்கன் கொத்து புரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். கொத்து புரோட்டா சாப்பிட்டு பார்த்தா வேற லெவலில் இருந்தது. உண்மையிலேயே ஒர்த்தாக தான் இருந்தது மக்களே. அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து பன் பரோட்டா ஆர்டர் பண்ணோம். பன் பரோட்டான்னு சொன்னதும் எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்து சால்னா சொதப்புமோ எப்படின்னு. ஆனால் சால்னா பக்காவாக இருந்தது. ஃபைனலாக நாங்கள் ஒரு மின்ட் ஜூஸும் குடிச்சிட்டு கிளம்புனோம். இந்த family restaurant கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குளச்சல் அண்ணாச்சிலை ஜங்ஷன்ல இருந்து டிப்போக்கு போகக்கூடிய அந்த நாலு முக்கு ஜங்ஷனில் தான் கரெக்டாக மேல் மாடியிலையும் கீழேயும் இருக்குது மக்களே. நீங்களும் முடிஞ்சால் இந்த முகமது அசீல் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டை ட்ரை